அடுத்து ஒரு ஃப்ராடுத்தனம். இந்த இது உங்களுக்கு ஆம்புலன்ஸு, நேற்று ஆம்புலன்ஸில் போனோடனே எடப்பாடி கூட்டத்தில் போனோடனே எல்லாம் இது பண்ணாங்க, அந்த ஓட்டுநரை பிடிச்சி திட்டினாங்க, ஓட்டுநரை இது பண்ணாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு ஓட்டுநர்கள் சங்கம்னு சொல்லி ஒரு இதில் வந்து லெட்டர் பேடில் கையெழுத்து போட்டு தமிழ்நாடு ஓட்டுநர்கள் சங்கம் மிகப்பெரிய போராட்டம் நடக்கும், எங்களை எப்படி வந்து நீங்கள் அடிக்க வந்தீங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்கள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் எடப்பாடிக்கு, மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் பேடு, அந்த லெட்டர் பேடில் கீழே பொதுச் செயலாளர் தமிழ்நாடு ஓட்டுநர் சங்கம் அப்படின்னு ஒரு கையெழுத்தை போட்டு இந்த இதிலெல்லாம் இந்த தலை புதிய தலைமுறை மாதிரி டிவியில் அதை போடுறாங்க. இப்போ எல்லோரும் நம்பினாங்க, நானும் கூட நம்பினேன், இருக்கும் யாரோ போராட்டம் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி அந்த தமிழ்நாடு ஓட்டுநர்கள் சங்கம் அவர் பேசுகிறார், எவன்டா என் பேரை யூஸ் பண்ணவன். இந்த வீடியோ இந்த ஆடியோவை பாருங்கள் என்ன சொல்கிறார்.
ஹலோ, புதிய தலைமுறைங்களா?
ஹலோ, சொல்லுங்கள். ஆமாம் சார்.
வணக்கம், நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் பிபின்.
ம் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து ஆம்புலன்ஸ் அசோசியேஷனில் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேங்க.
சரி சரி சார்.
அதாவது ஏன் நான் ஒரு லெட்டர் பேடு கொடுத்ததா சொல்லி நீங்கள் நியூஸில் விசிபிள் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ
அதாவது இந்த நேற்று இந்த eps இது நடந்தது பார்த்தீங்களா, அதில் கண்டனம் தெரிவிச்ச சொல்லி நான் கொடுக்கவே இல்லைங்க.
ஓகே ஓகே சார். ஆ ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம். ஆ.
யார் கொடுத்தா சொல்லி போடுறீங்க நீங்கள்? என்னோட பேர் அதில் யூஸ் ஆகிருக்குது.
ஆக இந்த ஆடியோவில் என்ன சொல்கிறாரு, நான் கையெழுத்தே போடல, என் பேர் சொல்லி எவன்டா போட்டதுன்னு கேட்குறேன். அப்படின்னா அந்த இதை கொண்டு வந்தது யார்? இந்த கண்டனம் கண்டனத்தையும் போராட்டம் பண்ணுவேங்கிற உள்ள கடிதத்தையும் உருவாக்கியவர் யார்? சொல்லவா வேணும்? stalin தவிர வேறு யாரும் செய்ய முடியும். ஜீன் அது அப்பாவோட ஜீன் அங்கங்கே வேலை செய்யும். அப்பா என்ன அயோக்கியத்தனம் பண்ணாரோ அதை அவர் பண்ணுவார். அப்பா நல்லதே பண்ணாதனால இவரும் நல்லதே பண்ணலை. அதனால இதுக்கு அவங்க அப்பாவை தான் குற்றம் சாட்டணும். இவர் ஏதாவது கெடுதல் பண்ணாலும் அவங்க அப்பாவை தான் குற்றம் சாட்டணும். இவர் நல்லது செய்யலைனாலும் அவங்க அப்பாவை தான் குற்றம் சாட்டணும். காரணம் அவருடைய ஜீன் தானே. இதே மாதிரி ஜீன் கடிதத்தை மாற்றுவார், கடிதத்தை கையெழுத்தை மாற்றுவார். இதெல்லாம் என்னாச்சு? இதே மாதிரி கருணாநிதி எப்போ பண்ணார் அப்படிங்கிற கதையெல்லாம் சொல்லணும்ல உங்களுக்கு. ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் இந்த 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 சமூக விரோதிகள் ஆட்சிக்கு வந்தான். எண்பத்தி ஒம்போதில் வந்தவொடனே சும்மா இருப்பானா? சட்டசபையில் போட்டு அந்த அம்மாவை சேலையை பிடிச்சி இழுத்தான் இந்த துரைமுருகன்.
துச்சாதனன் துரைமுருகன் போய் சேலையை பிடிச்சி இழுத்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு மேலே பெஞ்சு மேலே ஏறி நின்று அந்த அம்மா மேலே மிதித்து எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ண அந்த திமுககாரன். பண்ணின உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சரி அப்படின்ட்டு போய் வீட்டில் போய் யோசிச்சாங்க. நமக்கு நிறைய பணம் இருக்குது, சினிமாவில் நடித்த பணம் இருக்குது, வீடு இருக்குது இருக்குது, ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துடுவோமே, எதுக்கு அரசியலில் போய் பொறுக்கிகளாக இருக்கான், குற்றவாளிகளாக இருக்கான், சமூக விரோதிகள் தான் இருக்கான் திமுகவில், இவன்கிட்ட போய் நம்ம தரத்துக்கு ஏன் அடி வாங்கணும்? இவங்களுக்கு கரெக்ட், இவன் பிளாட்ஃபார்மில் தெரிஞ்சவன், திருட்டு ரயிலில் ஏறி வந்தவங்க அவங்கெல்லாம், இவன் என்ன வேணாலும் தாங்கிக்குவான். காரணம் குடும்பமே அப்படி, பரம்பரையே அப்படி, அவனுக்கு ஒத்து போகும். நம்ம பாவம் சில்வர் ஸ்பூனோட தங்கத்தட்டில் சாப்பிட்டாச்சே, நமக்கு தேவையா அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க. யோசிச்சுட்டு அவர்களே ஒரு முடிவு எடுத்தாங்க. என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, லெட்டர் பேடை கொண்டு வான்னாங்க. அவங்க கைப்பட எழுதுனாங்க. என்னென்னா, நான் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக முடிவெடுத்துள்ளேன் அப்படின்னு போட்டு, நன்றி அப்படின்னு போட்டு கீழே அவங்க கையெழுத்து ஜே ஜெயலலிதா அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்னு எழுதிட்டாங்க. இன்னொரு இதில் எழுதாங்க, இன்னொரு லெட்டர் பேட். அதில் என்ன எழுதுனாங்க, நான் அரசியலிருந்து ஓய்வு பெற முடிவெடுத்து விட்டதால் என்னுடைய போடி நாயக்கனூர் எம்எல்ஏ பதவியை நான் இதன் மூலம் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சபாநாயகருக்கு அந்த கடிதம் எழுதுகிறாங்க. அரசியலிருந்து ஓய்வு பெறுகிறேங்கிறது வந்து உங்கள் பத்திரிகைகள் மீடியாக்களுக்கு அவங்க போட்டு எழுதுகிறாங்க. எழுதிட்டு சசிகலாவை கூப்பிட்டாங்க, உன் புருஷனை கூப்பிடுன்னாங்க. நடராஜன், இதை பத்திரிகை கொடுத்துருங்க, இதை சபாநாயகருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அவங்க இருந்து ரெண்டு பேரும் போய் தனியாக வந்து பேசுகிறாங்க, என்ன இந்த அம்மா இப்படி முடிவெடுத்துட்டாங்க, நீ சொல்லு அப்படிங்கிறார் நடராஜன். சசிகலா சொல்கிறாங்க, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது அந்த அம்மா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்று, சரி இந்த கடிதத்தை கொடுக்காதீங்க, உள்ளே வச்சு பூட்டிடுங்க அப்படின்னு சொல்லி டேபிளில் உங்கள் டேபிளில் வச்சு பூட்டிடுங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ அங்கிருந்து ரெண்டு போலீஸ்காரங்க, சரி இந்த அம்மா முன்னாள் முதல்வர்னால ரெண்டு போலீஸ்காரங்க அங்கே இருக்கிறவன் இதை காதால கேட்டுட்டு, ஏன்னா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க அவங்க, உடனே உளவுத்துறைக்கு சொல்கிறாங்க. உளவுத்துறை கருணாநிதிக்கு ஃபோன் பண்ணி, சார் விஷயம் தெரியுமா, ஜெயலலிதா ப இது அரசியலை விட்டு விலகுகிறேன்னு கடிதம் எழுதிட்டாங்களாம். அப்படியா? அடுத்தது வந்து இப்போ ராஜினாமா பண்ணிட்டாங்களா எம்எல்ஏவை? அப்படியா? எங்கேயா அந்த கடிதம்னு கேட்குறேன். துடியாக துடிக்கிறேன். ஏன்னா நமக்கு பின்னாடி நம்மளை மாதிரி நம்ம ஜீனில் உள்ள மகைங்க வரணும். தமிழ்நாட்டை நம்ம குட்டிச்சோறாகிறதோடு இருக்கக்கூடாது, நமக்கு பின்னாடியும் தமிழ்நாடு குட்டிச்சோறாக போகணுன்ட்டு எங்கேயா கடிதம்ங்கிறார். சார் பேசுனாங்க, கடிதம் இருக்குன்னாங்க. நடராஜன் வந்து ஜெ சசிகலா சொல்லிட்டாங்க, நடராஜனை கொடுக்காத வெளியில், உன் டேபிள் வச்சு பூட்டிடுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சொன்ன உடனே அவருக்கு தூ தூக்கம் வரலை. கருணாநிதி எப்போவுமே ஒரு ரெண்டு மணி நேரம் தான் தூங்குவார். அவருக்கு தூக்கம் வரல, அந்த ரெண்டு மணி நேரமும் தூங்கலை, அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாரு, ரெண்டு திமுக காரனை கூப்பிட்டு, ஏய் கமிஷனர்கிட்ட போய் நடராஜன் என்னிடம் ப வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கி ஏமாற்றினார்னு போய் புகார கொடு. அவன் தான், அவன் இந்த ஜீனில் வந்தவன் இல்லை, அவனும் சமூக விரோதிகள் தானே. அவங்க போய் எழுதி கம்ப்ளைண்ட்டை கொடுத்தான். உடனே கருணாநிதி கமிஷனரை கூப்பிட்டு சொல்கிறார், யோ கட்சிக்காரன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் நடராஜன் மேலே, நடராஜன் வீட்டுக்கு போ, போயஸ் கார்டனில் உள்ளே போய் அவரை கைது பண்ணணும்னு போய் அவர் டேபிள் இருக்கும், அதை உடைச்சு அதில் ரெண்டு இருக்கும் லெட்டர் இருக்கும், எடுத்துட்டு வான்னு. உடனே போலீஸ்காரனை சொல்ல வேணுமா? முதலமைச்சர் சொன்னால் கொலை கூட பண்ணுவான் போலீஸ்காரன், அவ்வளோ காலமாச்சு போலீஸ் தான் காவல்துறை. சரின்னு உள்ளே போனாங்க, பூட்டை உடைச்சாங்க, அந்த ரெண்டு கடிதத்தையும் எடுத்து கொண்டாந்து கருணாநிதிகிட்ட கொடுத்தாங்க. கருணாநிதியே பத்திரிகைக்காரர்களை கொடுத்து கொடுத்தாரு. ஒரு பத்திரிகைக்காரன் கேட்குற, ஏ சார் அந்த அம்மா தானே இப்போ இதை விட்டு ஓய்வு பெறேன்னு சொன்னாங்க, அரசியலை விட்டு, அந்த கடிதத்தை அவங்கள கொடுக்கணும், நீங்கள் கொடுக்குறீங்களே, இது எப்படி போடுறதுன்னு ஒரு பத்திரிகைக்காரன் கேட்கல. எல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு. அப்படியா சார்? தினத்தந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் பேஜ் இது, ஜெயலலிதா அரசியலிருந்து விலகினார். இன்னொரு காப்பியை தமிழ் குடிமகன்னு சபாநாயகர் இருந்தார். கருணாநிதி தமிழ் குடிமகனை கொடுத்திருந்தா ராஜினாமா பண்ண வை, ராஜினாமாவை ஏற்றுக்கொள். அவர் ரொம்ப படித்தார். அதுக்கப்புறம் கருணாநிதியின் மூணு சுய உருவம் தெரி சுய சுரூபம் தெரிஞ்சு ஓடிட்டார் கருணாநிதி விட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா கருணாநிதி இது ஒன்று வாங்கிட்டார் லெட்டர். ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு சபாநாயகருக்கு இந்த மாதிரி யாராச்சும் ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்கணும். அவர் ஓ நீங்கள் எழுதி ராஜினாமா பண்ணி பண்ணதா ஒரு கடிதம் வந்திருக்கு, நீங்கள் எழுதுனது தானா உண்மையிலே அப்படின்னு கேட்கணும். கேட்கவே இல்லை. ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு தமிழ் குடிமகன் சொன்னார். ஜெயலலிதா அரசியலிருந்து விலகினார்னு போட்டாங்க. ஜெயலலிதா பேப்பர் எடுத்து பார்க்குறாங்க, இப்படி வருது. சசிகலாவை கூப்பிட்டாங்க, நான் கொடுத்தன லெட்டரு அதை என்ன பண்ணேன்? இல்லைம்மா உள்ளே தான் வச்சுருந்தேன். அது எப்படி வெளியில் போச்சு? இல்லைம்மா என் புருஷன் பணம் வாங்கி வேலை வாங்கினேன்னு ஏமாத்துனதா சொல்லி போலீஸ் உள்ளே வந்து உடச்சி அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம கடிதம் இங்கே இருந்ததை சொன்னது யார்? அப்போ இவங்க வந்து என்னை வந்து வெளியில் தள்ளணும்னு நினைக்கிறாங்களா? நான் தான் எழுதி வச்சுருந்தேன், கொடுக்கலையே, அப்போ கொடுக்கணும்னு கருணாநிதி நினைக்கிறாங்களா? இதை விட பல மடங்கு அதிகமாக கருணாநிதி அந்த பதவியிலிருந்து தூக்கி நடு ரோட்டில் வீசுவேன்னு சொல்லிட்டு தான் மிக அதிக பலத்துடன் மறுபடியும் வந்தார். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த லெட்டரை எப்படி திருடினான் பாருங்க, அந்த லெட்டரை எப்படி பத்திரிகையில் பப்ளிஷ் பண்ணான்னு பாருங்க. அதே ஜீன், அதே கருணாநிதி மாடல் இப்போ ஸ்டாலினுக்கு வந்திருக்கு. ஏதோ எடப்பாடி ஆம்புலன்ஸில் போனாருங்கன்னா டிரைவருக்கு எழுதின மாதிரி ஒரு கடிதத்தை எழுதி டிரைவருடைய லெட்டர் பேடை இவங்களே பிரிண்ட் போட்டு டிரைவருடைய கையெழுத்தையும் இவங்களே போட்டு இன்றைக்கி ஊரை ஏமாற்றிருக்காங்க. புதிய தலைமுறை என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லுங்கள். உங்கள்கிட்ட கடிதத்தை கொடுத்தது யார்? யார் வந்து கடிதம் கொடுத்தாலும் போட்டுருவீங்களா? விசாரிக்க மாட்டீங்களா? அதனால் திராவிட மாடல் இன்னும் பல தில்லுமுள்ளுகளை இதை போல் செய்வதற்கு நீங்கள் காத்திருங்க. நிறைய இது மாதிரி பண்ணுவான். இதே தில்லுமுள்ளெல்லாம் எலெக்ஷனில் பண்ணுறது வெளியில் வராது. ஆட்சிக்கு வந்தான்னா இது மாதிரி எல்லா இடத்துலையும் தில்லுமுள்ளு அப்படிங்கிறது அடுத்த கட்ட.